நாடு எழுதி நகரம் எழுதி நாட்டு மக்களை எழுதி ஒருவேளை உணவு கூட வழி இல்லாமல் வீதி வீதியா பிச்சை எடுக்கிறோம். நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறோம். யாரும் இல்லாத அனாதையா இருக்கின்றோமே அம்மா.
என்னங்க என்னங்க அம்மா நீங்களா? ஏன் நல்லா இருக்கிறீங்களா? அம்மா என்னம்மா நீங்க? ஏம்மா நிறைய மாதம் கர்ப்பிணியா இருக்கிறீங்க?
அம்மா மகாராணியம்மா, என்னம்மா ஐயோ எப்படி இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி ஆயிட்டுக்கிறீங்க?
நீண்ட நாளா குழந்தை இல்லாம இருந்தாங்க, நிறைய மாதம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க. ஏமா?
மாணிக்கம்.
ஆமா, அரண்மனை இருக்க வேண்டிய நீங்க எங்க வர காரணம் என்ன?
அம்மா
இந்த வேலைக்கார குடிச்ச தேடி வரணுமா ஐயா?
என்னம்மா நடந்தது?
ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க வந்துருப்போம் சாமி.
நாங்க வந்திருப்போமே.
ஆ
நான் சொல்வதை கேளம்மா. உடன் பிறந்த தம்பி என்று அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்தோம்.
ஐயோ
ஆமா, புள்ளிக்கு நிகரா வளர்த்தீங்களே
அண்ணி என்று உணராமல் அண்ணன் என்று உணராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி நாடனைத்து பற்றி கொண்டு எங்காவது சென்று வாழ வேண்டும் என்று எடுத்துரைத்தான்.
அடா படுபாயுங்களே
வாழ வழி தெரியாமல் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் நாடெடுத்து நகர்ந்து எங்கு செல்வதென்று புரியாமல் நாங்கள் இருவரும் அனாதையாக வந்துவிட்டோம்.
ஐயா.
ஐயா. அனாதன்னு சொல்ல வேண்டாம், நாங்க இருக்கிறோம்.
அதானே. ம் ஆமாம்.
எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்க, தங்க இடம் கொடுத்தீங்க, திருமணம் செய்து வச்சுங்க.
ம்
உங்க புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்க இருக்கும் பொழுது எதுக்கு நீங்க அனாதைன்னு சொல்றீங்க? உங்க தம்பி படுபாவி, அவன் எல்லாமே இருக்க மாட்டான், நாசமா போவேன், எக்கேடு கெட்டு போவானோ.
ஆஹா அழிந்து போடுவான்
மரகதா, அப்படியெல்லாம் பேசாதம்மா. ஏன் தம்பி அங்கு இருந்தாலும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டுமாமா பல்லாண்டு காலம். உடன் பிறந்த தம்பி அல்லவா? தாயில்லாத குறையை போக்கி வளர்த்தவள் தாய் அல்லவா?
அந்த தாயவே தான் இப்படி அடிச்சு நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க.
ஐயா. நீங்க
மனசாட்சி இல்லாம வீட்டை விட்டு தெரித்திருக்கிறானே.
கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க.
எங்கேயும் போகாதீங்க
ஆ
நீயோ ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
என்ன ஐயா பண்றது
உன் குடும்பத்தில் நாள் வந்து உங்களை சிரமப்படுத்த விரும்பவில்லையப்பா. நாங்கள் எங்காவது சென்று
சாமி?
ஐயா.
நீ கவலையே படாதீங்க, உங்களை நான் பிச்சத்தினால எங்களை காப்பாத்துறேன் ஐயா.
மாணிக்கா.
நீ கவலையே படாதீங்க சாமி.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதி கண்டா மாணிக்கம், ரோசாதி கண்டா அதை விட பாசாதி கண்டா. நம்ம பழகியதே மறக்கலை, பருவம் இங்கே மறையலை. மீசக்கார நண்பா உனக்கு ரோசோதி கண்டாம்.
ஆமா,
மகாராணி அம்மா, அம்மா
அழாதம்மா.
என்று ஒரு நாள் அம்மா ஐயா எங்களுக்கு அடைக்கலத்தை கொடுங்கள், ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கள் என்று எங்களிடத்தில் வேலை கேட்டு வந்தார்.
ஆமாம்மா
ஆனா இன்று எங்க நிலைமையை பார்த்தாயா? நாடு எழுதி நகரம் எழுதி நாட்டு மக்கள் எழுதி ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம். அம்மா அண்ணன் போட்டு ஆதரித்த அண்ணன் பூரணி தாயே,
அம்மா
நிறைமாத கர்ப்பிணியாக இந்த நாட்டை விட்டு போக வேண்டாம் அம்மா. இந்த ஏழை மாணிக்க குடிசைக்கு வந்து விடுங்கள் அம்மா என்று உரைக்கிறாய் ஐயா.
அம்மா அம்மா
மாணிக்கம், உனக்கு எவ்வளவு பெரிய மனது ஐயா.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, என் உயிரை கொடுத்தனா உங்க ரெண்டு பேரையும் நான் காப்பாத்துறேன்.
மாணிக்கம் மாணிக்கம்
அம்மா நீங்க கவலைப்படாதீங்க.
அம்மா எதுக்கு கவலைப்படாதீங்க.
ஆ
பணங்காசு இருக்கும்போது கூட இருக்கிறாங்களே அவங்க நண்பன் இல்லம்மா. கெட்டு போகும்போது கூட இருந்து காப்பாத்துறாங்களே அவங்க தான் உண்மையான நண்பன் சொல்லுவாங்க.
மரகதம்.
இத பாருங்கம்மா, எனக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க நீங்க. உங்க கையினால எத்தனையோ நாங்க அன்னத்தை வாங்கி சாப்பிட்டு இருப்போம்.
ஒரு வாய் சோறு துண்ணு இருப்போம்மா நாங்க.
ஆமாம்மா, அந்த நன்றி கடனுக்காக உங்களை நாங்க எந்த நோய் நொடி இல்லாம உங்களை நாங்க பாத்துக்கிறோம்மா.
ஐயோ அம்மா வலி தாங்க முடியலையே.
என்னம்மா? ஐயோ ஐயோ ஐயோ, கூட்டி பாடி.
ஐயோ அம்மா
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
போ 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 போ.
ஆம்புலன்ஸ் போன் பண்ணு.
ஆம்புலன்ஸ் ஐயோ, இந்த நேரத்துக்கு ஆம்புலன்ஸ் வராது. இது வர டொக்கான ஏரியா ஆச்சு.
மாணிக்கம்
என்ன டவுன் ஏரியா இருந்தா கூட பார்த்து நான் எந்த போய் ஆம்புலன்ஸ் கூடுவோம்?
மாணிக்கம்
காரு மூணு காரு இருந்துச்சு, ஒரு காரு கூட காணும் மேடம். பாய்கோ ஏன்னா காரு
மாணிக்கம்,
ஐயோ அம்மா வலி தாங்க முடியலையே.
கூடுவோம் இரு கத்துறாங்க.
டேய் என் மனைவி துடிக்கிறடா.
டேய் தூச ஊத்தி தோகுமா?
ஐயோ அம்மா
நல்லா முக்கு மரகதா முக்கு தள்ளியா.
ஐயோ அம்மா அம்மா முடியலடி என்னால. ஐயோ அம்மா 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 அம்மா
ஐயோ ஆ போட்டுச்சு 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 ஐயா போட்டுச்சு.
மாணிக்கம்
போ குழந்தை போட்டுச்சு, குழந்தை பிறந்துச்சு.
ஆட்டு விட்டாது, கண்ணு விட்டாது. குழந்தை பிறந்து விட்டதை சொல்றேன்.
ஆ ம் ஐயோ தெரியல.
டேய் என்ன குழந்தை தெரியலடா, குழந்தைய பார்க்கணும் ஆசையா இருக்கிறா.
ஏய் மரகதா
ஐயோ எனக்கு முடியலையே. ஐயோ அம்மா,
ஏண்டா மாணிக்கம்?
உங்க வீட்டம்மா குழந்தை பத்துரும் அவங்க கத்துறாங்க.
ஆமா உன் மனைவி
இந்த நேரம் முண்டை எது கத்தணும்?
ஒருவேளை ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கியா?
நீ அதுக்கு மேல இருப்ப ஏற்பாடு ஏற்பாடு. மரகதா இருக்கிற வாடியா
ஓ வர வர இரு.
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்பு விழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
வந்தா பரவாயில்ல. ஏ மரகதா என்னதான் பண்ணின்னு இருப்பா? எங்க தான் போ. பொறுமையா பொறுமையா அம்மா உட்காருமா, உட்காரு. பாத்து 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 பாத்து. என்ன தயிர்கள் விட்டு போச்சா? இல்ல குழந்தை பேத்துருவோம் அவங்க உள்ளக்கிறாங்க. இப்போ 17வது பிரசவம் பார்த்துட்டு வர மாரி இன்னும் சூத்த தூக்கணும் இப்படி வரான்.
ஏய், என்ன பண்ணிக்கிறா?
யோ, நிலமை புரிஞ்சுக்காம பேசாதியா.
என்ன? ஏமா?
என்ன நடந்தது தெரியுமா உனக்கு?
என்ன?
மகாராணி அம்மா உள்ள போனாங்கல்ல, அவங்க குழந்தை பெற்றுக்கினாங்க.
ஆ போனாங்க. அவங்க பற்றி நான் அவங்க சௌகரி விடு.
நான் கூட துணைக்கு போயிருந்தேன்ல.
நீ போயிருந்தல்ல?
ஆமா, உடம்பு அசதியாக்குதுன்னு அம்மா பக்கத்துல படுத்தேன்.
ஆ ஆ பட்டா?
டாக்டர் வந்தாரு.
ஆ
அம்மா ஒரு புள்ள போதுன்னா ஆபரேஷன் பண்ண ஒத்துக்கினாங்க.
டே, அவங்க விருப்பம், அவங்க ஒன்று போதுன்னு பற்றி நான் விடு.
ஆமாங்க, நான் பக்கத்துல படுத்திருந்தேன் பாரு, ஆள் தெரியாது எனக்கு பண்ணிட்டாரா.
ஆப்ரேஷன் பண்ணின்னு. ஆ அவன் எனக்கு ஒன்றும்
அதெல்லாம் போதும் ஒண்ணு.
அடி நாரம இல்லை. நீ ஜனத்தாக்கம் தனி அதிகமாக ஓணும் நம்மளுக்கு. ஊரில் ஊடுல பணம் காசுலாம் நம்மளுக்கு தேவை. ஜனம் இருந்தா பாரு, எவனா கூட்டத்துக்கு குத்தத்துக்கு வந்தா கூட டேய் உம்மால மெட்ரி நம்ம அனுப்பலாம் தெரியுமா? ஒன்றே ஒன்றா நம்மளுக்கு.
ஆமா, அதிகமா என்கிட்ட பேசாதீங்க.
ஆ ஏமா?
டாக்டர் என்ன யாருக்கிட்டையும் பேச வேணாம் நினைக்கிறாரு.
ஏன் டாக்டர் உனக்கு என்ன சம்மந்தம்?
அடப்பாய், டாக்டர் கூடவா அப்படி சொன்ன அனுப்ப?
இல்லை நீ சொல்றிய.
அப்படி இல்லைங்க, அதிகமா கத்தி பேசினா தையல் விட்டுருமா.
ஆ ஆ தையல் எத்தனை தையல் போட்டுக்கிறாங்க?
27 தையல் போட்டுக்கிறாங்க.
27 தையல். நெடுகச்சினி குறுகச்சினியா?
நெடுக்கு 20 தையல்.
நெடுக்கிற தையல். என்னப்பா டைனோசர் பிரசவம் பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்களா? ஆமா எழுந்துரு ஏய்.
இருங்க, என்ன குழந்தை போச்சுன்னு நான் பார்க்கல.
ஆ என்ன குழந்தை பொந்துது? ஆ துணி தூக்கி தான் பார்க்கணுமா? ஏன் அப்படியே தடி பார்த்து தெரியாதா?
என்னங்க என்னங்க ஆம்பளை பையன் வந்துக்கிறோம்.
என்ன ஆம்பளை பையன் வந்து அதுக்கு என்னத்துக்கு நீ இந்த மாதிரி மூஞ்ச காமிக்கிறா? பூ இப்படி கஷ்டமா ஏது மகாராணி நம்ம கேட்கறாங்க.
ஐயா
ஏன் குழந்தை பொந்துக்கிட்டு பாரு.
ஐயா இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன்.
என்ன உம்மால என்ன பண்ண சாமியா?
மாணிக்கா விடுப்பா
என் குடும்பத்தில் சகஜிங்க அதெல்லாம்.
விடுப்பா, மனைவி அப்படிலாம் பேசக்கூடாதுங்க.
அவளை நான் அடிப்பேன், என்ன அவளை அடிப்பேன், நான் அவளை அடிப்பேன். இதெல்லாம் என் குடும்பத்தில் அந்த மாதிரி பாரு.
கடைசியா யார் தான் யார் அடிக்கிறது?
போய் பார்க்கணுமே படம் தேட்டரில் பார்க்குற மாதிரி, ஃபைட் படம் ஹாலிவுட் பார்க்குற மாதிரி இருக்கும் என் குடும்பத்தில். அந்த மாதிரி என் குடும்பம்.
அப்படிதான் சந்தோஷமா இருக்கணும்.
ஐயா வாங்க.
ஆ
என்னம்மா
ஐயா ஆம்பளை குழந்தை பிறந்திருக்கிறான்.
ஆண் குழந்தையா?
ஆமா ஆமா, பிடிங்க பிடிங்க.
ஏய் மகாராணி அம்மாங்க, மகாராணி அம்மா.
ஐயோ இரு வரேன்.
ஏன்
ஏந்துக்க முடியலடா.
அம்மா பொறுமையாக இருங்கம்மா, கொஞ்சம் நேரம் ஐயா, பொறுமையாக பொறுமையாக இருங்க. ஏன்னா தையல் வேணும்.
அட பாய், இப்படியாடா ஒதிப்பேன்.
பின்னா 1000 ரூபாய்க்கு நிறையனா உங்க அம்மா என்ன நினச்சிக்கிற? 2000 ரூபாய் நினச்சிக்கிறேன். ஐயா பார்த்து பரவாயில்ல, எப்படியோ என் குடும்பத்துக்கு வந்து அழகான ஆண்மகன் பெற்றுடுறேன்,
அம்மா
பெருமையா இருக்கப்பா.
அதுவே சந்தோஷமா இருக்குது. இதுவே உங்க அரண்மனையில் பிறந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். நடுவு உக்காந்து போட்டாடுறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பாத்துமா பொறுமை.
மொல்ல மொல்ல
மா மகாராணிம்மா சத்த சுமாரா
செத்த சுமார்ப்பா.
குடிச்சா குமாரு
குடிக்கிறான் விட்டுறான், குடிக்கிறான் விட்டுறான்.
அது அப்படிதான் விடுமா.
ரெண்டு நாளைக்கு வரான், மூணு நாள் லீவ் போட்டுறான்.
சரி விடு, அந்த விஷயத்தை விட்டு தள்ளு.
குமார பார்க்கணுமே நீக்கு தெத்துல. குமார் தான் ஆட்டமே நீக்கு.
கம்முன்னு எங்க குழந்தை குழந்தை காமிங்க.
ஐயோ
குடபதி
குழந்தை கொடுத்தா தான் வழியெல்லாம் போகும்.
ஏ ராஜா, ஏ செல்லம், ஏ பட்டு,
அம்மா இந்த கிரைண்டர்ல போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணா அவ்வளவு சொல்லிக்கிறேம்மா.
யோ மகாராணி ஐயா, மரியாதையா பேசு.
ஒரு கொஞ்சம் குஞ்சு இருந்து எப்படி குஞ்சுன்னு தெரியுமா?
ஏய் அமைதியாரியா. அவங்களுக்கு என்ன முன்ன பின்ன தெரியுமா? நான் புள்ளைகளை பெத்தாங்களா என்ன?
அதானே.
இப்பதான் முத குழந்தை, ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தாங்க.
நீ 52 புள்ள பெத்துட்டா நீ கத்து கொடு.
நீ சரியா இருந்தா நான் டபுள் டபுளா பெடுத்து போட்டிருப்பேன்.
யாரு?
குச்சி விட்டு எதிர் விட்டு திண்ணையில படுத்துக்கிற. நான் என்ன பண்ணிட்டோம்?
மரகதா விடகம்மா, உங்க பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
சரிதான்.
அம்மாவுக்கு குழந்தை
எதிர் வீட்டு திருமலை பத்திருந்தா நீ தான் போய் எழுப்பிட்டு வந்து வேலை வாங்கிக்கலாம்.
புல்லட்டை சுத்திங்க வந்தா அங்க வீட்டாண்டே
யோ குழந்தை எப்படி கொஞ்சம் நான் சொல்லித்தரேன்.
நீ கொஞ்சம் அந்த பிக்காச்சு பள்ளியை தானே மூஞ்சிக்கிட்டே தானே அதை பார்த்து பயப்படாது. அது
அதுக்கு தான் காக்காய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
என்ன குஞ்சு?
நம்ம
நம்ம கொஞ்சம் கத்தணும்.
நம்ம குழந்தை நம்ம கொஞ்சலாம் அடிக்கலாம் உதைக்கலாம், யாரும் நம்மள கேள்வி கேட்க போறதில்ல. யோ குழந்தை எங்க?
மரத்துல மாட்டு வந்துருமா? மாங்காய் மரத்துல.
ஆடு தோலை உரிச்சு மாட்டு வந்துக்கிறேன்.
போய் எடுத்துன்னு போ.
இடிச்சு போடுவோம் பாரு அப்படியே.
மாணிக்கா, எப்படிதான் இவ்வளவு வச்சுன்னு வாழ்ந்துங்கிற?
கம்முனுமா தலையை தாங்குது இவ்வளவு வச்சு.
ஆனா உனக்கு ஏத்த பாவம் தான்.
ஆமா, இதுக்கு அப்புறம் நம்ம பயங்கரமா இருக்க போதான் நான் தெரியல. அவ அமுகளை தாங்க முடியாது. ஒரு நாள் நீ உன் குடும்பத்தை வச்சு பாரு. இல்லம்மா, உன் குடும்பத்துக்கு இருந்து பாரு. ஆர்னி பழைய பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி அந்த வண்டி ஏத்தாலாம் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு புது bus stand low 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 low.
எங்களுக்கு அதே வேலை தான் லோ லோன்னு தெரியணும்.
லோலா கிடையாது.
பஸ்
டாக்ஸி உங்க ஆட்டோ.
உங்க ஜேசிபி உங்க மூணு அடி சார்.
ஏமா மாணிக்கா, ஏன்னா நீங்க இருவரும் காயிலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
வந்து வச்சாண்டா அந்த காயிலாங்கடை வச்சுக்கிறேன். காயிலாங்கடை வச்சு தான் மாவன் மாலை போடுறவங்களாம் போடுறான் பாரு.
போடாதவங்களாம் போடுறான்.
அந்த வாட்டர் can அந்த இது பிளாஸ்டிக்
காயிலாங்கல்ல வாட்டர் can plastic பொருள் போடுறாங்க.
பின்ன போட மாட்டாங்களா? அந்த காலத்துல தாண்டி பணம் இரும்பு எல்லாமே தான் போடுறாங்க.
இரும்பு எத்தாந்து போடுவாங்க.
ஏண்டி மரகதா?
ஏமா
குழந்தை அழுதுட்டே இருக்க, என்ன கொடுக்கணும்?
அப்படி என்ன கேளுமா, பச்சை மிளகா 2 வயசு சரியாயிடும்.
பச்சை மிளகா வேணாம். அங்க இரவாந்தல கட்டிங்க வச்சுக்கிற மாதிரி அந்த ரெண்டு ஆயில் ஊற்றி குடிச்சிட்டு கம்முன்னு பத்துங்க இருக்கும். என்ன பேசுறேன்னு பேசாது, பால் குடி.
அது எங்களுக்கு தெரியாதா?
பேச்சு பேச்சு. யாரு ஆள்லாங்கிறாங்க? என்னத்துக்கு இப்போ கூப்பிட்றேன்?
ஏய் போ என்ன
அப்படி சொல்லு. மும்பை வரான்.
ஐயா வீட்டுக்கு நான் போ.
யாரா?
ஐயா வீட்டுன்னு போயா, குழந்தைக்கு பால் கொடுக்க போறோம்.
டேய், இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம் போறா.
நான் சொல்லி தரேம்மா.
பொம்பளை சமாச்சாரம் ஏன்னா இது வந்து பொம்பளை சமாச்சாரம்.
தாய்ப்பால் கொடுக்க போறாங்களா?
நம்மளுக்கே வா போலாம், வா நம்ம போ.
ஏம்மா இப்பதான் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லி கொடுக்குறேன்.
என்னடி? ஆமா, என்ன பண்றது?
நான் சொல்ற மாதிரியே செய்.
அப்படியே செய்யறேன்.
சரிதானா?
ஆமா, சொல்லி கொடுத்துட்டு அவ வாஜர் ஆயிடுவா நீ.
பால் கொடுக்க நான் சொல்லித்தரேன், சரிதானா? இது வேற கொஞ்ச நேரம் இப்படி பால் கொடுக்கலாம், நொய்யு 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 திருடனுக்கு போந்தது. அடங்குதா பாரு எங்கடா.
ஆமா,
அப்ப மானியத்துக்கு போறாங்க இல்லையா?
ஆ
திறன் வந்தது அது.
வாங்கிட்டு போறல.
யோ
பயோ
ஏய் டைம் டைம் ஆகுதுன்னு சொல்லி என்ன பேசுனு பார்த்தா
போய் அவள
என்னடி குழந்தை அப்படி போடுற மரகதா?
கம்முன்னு இருமா. குடுமா பால்.
என்ன கொடுப்பா? நீயே குடிய குழந்தை அழுவல.
இல்லை அப்படி குடு, நான் கொடுக்குறேன்.
ஆ
இதே மாதிரி குடு கத்து.
ஆச்சாரியா
ஆ
என்ன டைம் பண்ணிருப்பாங்க தெரியல, டைம் இல்லை.
இந்த கேமரா
ஈரா என் குழந்தை பால் தானே குடிச்சுன்னுக்கிறான், என்ன உனக்கு அவசரம்?
என்ன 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 செட்டுக்காரண்ணா வீடியோ இல்லை நீ வா வாண்ணா
சரி சரி குடு குடு. பா தலா இப்படி முன்ன வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதோ வரேன்.
முன்ன வந்து எடு. ஆ நல்லா நல்லா இன்னும் கெட்ட வா, ஜூம் பண்ணி எடு.
கெட்ட வந்து
ஜூம் பண்ணுவோம்.
ஏய்
கேமராக்கார கொஞ்சம் எழுப்பு, இன்னும் ஜூம் பண்ணி எடுக்கட்டும்.
அவன் கிட்ட வந்தா ஒழுங்கா இருக்க மாட்டான்.
தூர போச பல்ல.
இல்லை நீ எட்டவே நின்று எடு. ஐயா நல்லா தெரிஞ்சுங்களா?
ஆ நல்லா தருதுமா உன்னி.
ஏய் அங்கே யாரா என்னையா எடுக்கிறா?
இங்கே
மா நீ எடுமா, ஓச்சியில் ஒளி ஒளி காமிச்சுக்கிற, நீ எடு. நாளைக்கு வா வாட்டி சப்புல அனுப்புங்க எனக்கு.
ஆ உனக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
இல்லை ஒரு பால் கொடுக்குறோம், எப்படி கொடுக்கணும்? காலை பிரிச்சுக்கின்னு இது மாதிரி மா இன்னும் நல்லா அனுப்பு. ஏய்
சரி போ.
ஏ ஏ அவ ஊ மாட்டாடிடா.
பால் ஆ என் பொண்டாட்டி அதான் சொல்கிறேன், ஜோகுது வந்து வீடு ஏற்றுக்கிறான்.
யோ யாரு?
ஆ சுவா போட்டார்ல ம் நீ குடு, எல்லாரும் காமிச்சின்னு இரு. ம் சரி, தாலி கட்டணும் ஷூவை நீ காமிச்சின்னு இரு ஊராம்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம்.
தாலி கட்டணும் சூ.
ஏமா பால் குத்துட்டியா?
ம் ம்
இல்லடி என் குழந்தை அழல.
ஒண்ணும் கொடுக்கல. அயவலையா? நல்ல பையன் போல இருக்குது, அது திருடனுக்கு வந்துட்டு விட மாட்டேங்குது.
ஏய் திருடன் திருடன் சொன்னா வச்சுக்க, உங்க அம்மாவை தூ மாதிரி ஏற்றிடு. உங்க அப்பா கிட்ட போய் இவ்வளோ செத்துட்டான்னு சொல்கிறேன் நான்.
அப்ப நீ கொடு பால்.
ஐயோ அம்மா குழந்தை புள்ள புள்ள
ஐயோ ஆயிரம் பாரு.
இந்த மாதிரி தூக்கி போடுவாங்க, இந்த மாதிரி தூக்கி போடுறாங்க, அந்த மாதிரி தூக்கி போட்டா என்னத்துக்கு ஆகுது குழந்தா?
தூக்குடா.
உம்மளை யாரா போய் யாரா புரிய முடியலையா?
ஐயோ வர
ஆ உடம்பு ஆ கால் விட்டு ஆடு, கை விட்டு ஆடு, மூக்குல விரல விடு, ஒரு விரல விடு.
ம்
கொஞ்சம் பாரு, உன்னை மேலே தேவி யாரும் இறங்க மாட்டாங்க. சரி, நான் இது மாதிரி தான் சொல்லுவாங்களா?
சரி ஆயிடுச்சு. என்ன?
இல்லை குழந்தை குள்ளுறது சொட்டை போட்டு ம் சரிதான்.
ஆ
என்னங்க இத பாருங்க, குழந்தைக்கு பேர் வைக்கணும்ல.
குருமதி. ஆமா மாணிக்கம், என்னுடைய குழந்தைக்கு உன் நாவினால் ஒரு நல்ல
ஆ
யோ நல்ல பேராவை.
பேரை வைப்பேன்.
நல்ல பேரா?
ஆ ஆ பேர் வச்சு பெருமாள்னா என் வீட்டுக்காரர் தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஊரில் எல்லாருமே என்னை பற்றி தான் பேசுவோம்.
எப்படியா?
ஆனா என் வீட்டுக்காரர் பேர் வச்சாருன்னு வச்சுக்க, உடனே குழந்தை போயிடும்
எதுவுமே மேலே போடும், மேலே மேலே
இந்த குழந்தைக்கு
மேல.
ஓ மேல் படிப்பு அப்படி போறது நல்ல பேரா.
உயர்வான இடத்துக்குங்க. அதனால நல்ல பேர். ஆம்பளை குட்டி தானே,
ஆமாங்க.
ஆமா,
கடா குட்டி தானே,
குட்டி.
யோ
சாகனை தானே.
ஐயோ ஆண் மகன்யா
சி என்ன ஒன்று அது அந்த ஞாபகம் வச்சு வீட்டு ஞாபகம். மா பையனுக்கு பேர் வச்சுட்டா விஜயன்.
சீக்கிரம் வை மாணிக்கா. வாழ்க
விஜயன். விஜயன்.
யோ
கொடி வச்சுன்னு வராங்க ஆடி ஓடி
ஏயா நம்ம பிள்ளைக்கு ஒரு பேர் வை.
மூக்கு சொல்லி தொப்பலாம்.
ஐயா ஐயா எனக்கு பிடிக்கலை இந்த பேர், எனக்கு பிடிக்கலை
என்ன ஆ புடுக்கலையா?
அண்ணா அண்ணா
பிடிக்கலை.
அண்ணா தம்பியா
இந்த குழந்தை வணக்கண்ணா.
சொல்லு தம்பியா.
இந்த குழந்தை நீங்கள் பேர் வச்சிங்கல்ல, உங்கள் குழந்தைக்கு நான் பேர் வச்சிடுறேண்ணா.
ஆ ஏன் என்ன பேரு?
ஆ நான் பேர் வைக்கிறேண்ணா.
நீ வைக்கிறீங்களா? சரி வை.
மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
நல்லா இருக்குது பாரு பேரு, நல்லா இருக்குது.
என்னடா உனக்கு எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். மாணிக்க நானு அவரு ஜோதி, ரெண்டு பேரும் மாணிக்க ஜோதின்னு இருக்கிறாரு.
வேணாம் வேணாம், அப்படின்னா அந்த பேர் வேணாம்.
தயவு செய்து பாரு, கையெடுத்து கும்பிட்றேன். என் குடும்பத்து பிரச்சனை நீ வராது. நான் உன் குடும்பத்துக்கு வந்தனா
நான் எங்கன்னா உன் குடும்பத்துக்கு பிரச்சனைக்கு வந்தேன், நீ தானே என் குடும்பத்தில் பிரச்சனை உருவாக்கிட்ட.
ஆ நான் என்ன பிரச்சனை உருவாங்கினேன்?
ஆமாம், எனக்கு பார்த்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணின.
இப்போ கூட சத்தியமா சொல்றேன், நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன், கூட்டு மோடுன்றேன்.
வேணாம் வேணாம், அந்த வேலை ஒரு நாள் கூட நான் செய்ய மாட்டேன்.
என்ன ஏன்
அதுலேருந்தே நான் சாமியாராகவே மாறிட்டேண்ணா.
நீ சாமியார் ஆன பிறகுதான் உன் அமகலம் தாங்க முடியல. நானுக்கு நான் நாளைக்கு நான் போய் சாமியார் ஆகிறேன். மொத்த
ஐயோ ஏமாணிக்கம்.
மாணிக்கா, நல்லா இருக்கிற கையா உடச்சுக்கினேன்,
இல்லைம்மா தெரியாம அடிச்சுக்கணுமா, கம்முன்னு இருமா.
அடிச்சுக்கினேன், கையை அடிச்சுக்கினேன்.
கை நீ யாரும் அதிகமாக கையை அடிச்சுக்கணும்.
ஏந்திருமா ஏமா, என்னம்மா நீ ஏந்திருமா, மொல்ல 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 ஏந்திரு.
சரி வாங்க.
அம்மா பார்த்து ஏஞ்சிருங்க. ம் போங்க ரெண்டு போகிறோம்.
ஏமா ஏமா வாங்க, சாப்பாடு வச்சுக்கிறேன்,
ஆ இருமா.
ஏம்மா
ஆ
பதார்த்தம் இல்லை, நான் போய் பதார்த்தம் வாங்கிட்டு வரேன்.
இந்த குழந்தை நீ வாங்கி போமா, இல்லைன்னா
குழந்தை கொண்டு போய் தொட்டில் போடு.
என் மாணிக்கம் பெற்றெடுத்த முத்து வாடா என் சொத்து.
ஆமாம் சொத்து மா தொட்டியில் போட்டு தவிடு புண்ணாக்கு போட்டு கலந்து மாடு குடிச்சு போட்டோம்.
வா போவோம்.
ஆ ஆ ஆ ஆ என்ன
யோ தொட்டிலையா? ஏங்க ஏங்க கடைக்கு போயிட்டு அம்மா கொடி சொல்லுலாம் வாங்கிட்டு வா.
என்ன சொல்லுமா. ஆ என்ன குடியா?
மெடிக்கல் ஷாப்பில் இருப்பாங்க பாரு,
மெடி ஷாப்பில் என்ன விற்பாங்க?
கொடி செலவு புள்ள பேத்தவங்களுக்கு கொடுப்பாங்க.
மெடிக்கல் ஷாப்பில் இருக்கா
அங்கேயா இருக்கும் அவங்க மொத்த கசமாலாம். அது மல்லிக்கண்ணில் இருக்காதா?
மளிகை
நாட்டு மருந்து கடையில் இருக்கும் பாருங்க, கொடி செலவுலாம் வாங்கிட்டு வாங்க.
ஆ நாட்டு மருந்துகள். ஆ ஆ அரைச்சி குத்து.
அம்மாவுக்கு கொடி செலவுலாம் அரைச்சி கொடுக்கணும், புள்ள பெற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
சரியா?
சரிதானா?
ஆ ஏன்
போய் வைப்போ.
போனாப்புல போய் சீக்கிரமா வாயா.
ஏன் சீக்கிரம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
கசமாலாம் உன்னையும் பார்க்குறாங்க, கண்ணு கண்ணு கெட்டு போச்சு என்னன்னு தெரியல.
ஏன் என்ன?
இல்லை உன் மூஞ்ச பார்க்குறாங்களே, அதனால ஐயப்பா
என்ன இருக்காங்க?
உன்னாலே 2 நிமிஷம் பார்க்க முடியல.
அதுதான் சொல்கிறான், என்னாலே பார்க்க முடியல.
ஏங்க எப்படி பாக்குறாங்க தெரியுமா?
ஆ
அப்படி குறு குறுன்னு பாக்குறாங்க.
எப்படியா?
சேலை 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 கட்டினா பர பர பரன்னு பார்ப்பாங்க. குட்டை குட்டை ட்ரெஸ்ஸை போட்டா குறுக்கா மறுக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸும் குட்டை ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ஸில் ஒன்றும் இல்லைங்க. ஆசை வந்தா அலையும் அலையும் பிரியா பிரியா அம்பாது. ஓ சொல்றியா மாமா ஓ சொல்றியா?
கசமாலாம் பார் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன
ஃப்ளவரு நான் பூ நினைச்சியா?
வேற
உம்மால பூ அரசன் தெரிஞ்சுக்கா.
மாணிக்கம்.
கசக்கிடுவேன்.
கட்சிக்கிட்டியா பாடி மாத்தா.